முன்ன பின்ன தெரியாத நம்பர்லேருந்து உங்களுக்கு அடிக்கடி கால் வருதா? ஸோ கவர்ந்துராதீங்க ஆண்களே, பெண்களே. இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தாங்க. ஸோ இந்த பதிவை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. சென்னையில் இப்போ பார்த்தோன்னு சொன்னோம்னா வந்துட்டு தொழில்நுட்பம் பெருக பெருக நூதன மோசடிகளும் அதிக அளவில் பெருகிட்டு வந்துட்டுருக்குங்க. பெண்களோட செல்ஃபோன் நம்பர் விற்பனைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புது மோசடி ஒன்று ஆன்லைனில் கிளம்பி இருக்குதுங்க. அது என்ன புரியலையே அப்படின்னு கேட்குறீங்களா? நாளுக்கு நாள் நடக்கும் புது புது வினோத மோசடிகள் குறித்து தான் போலீசார் ஒரு எச்சரிக்கை விடுத்தபடியே இருக்காங்க. அதிலும் சைபர் கிரைம் போலீசார் இது குறித்து பல முறை அலர்ட்டும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பிரபல நடிகைகளோட முகத்தை மார்ஃபிங் செய்து அவங்களோட முகத்துல இருந்து லிங்க்குகளை அனுப்ப சொல்லி அப்பாவி மக்களோட வங்கி கணக்கில் உள்ள பணத்தை அபை செய்வது என பல மோசடிகள்லாம் நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. இதில் பெரும்பாலும் சிக்கி விடுவது பெண்களாகவே இருக்காங்க. அந்த வகையில் பெண்களை பாதிக்கக்கூடிய நூதன முறை சைபர் கிரைம் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. ஸோ அப்படி ஒரு விஷயமும் நடந்திருக்கு. பெண்களோட செல்ஃபோன் நம்பர்களை விற்பனை செய்யப்பட்டு அதன் மூலம் பண மோசடி நடக்குதாங்க. இது குறித்து சென்னை சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார்கள் குவிந்தபடி வந்துட்டே இருக்குது. இதுக்காகவே தனியாக டெலகிராம் குரூப்களும் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இவர்கள் சோஷியல் மீடியாவில் விளம்பரங்களும் செய்துட்டு இருக்காங்களாம். அதாவது சம்மந்தப்பட்ட வெப்சைட்களில் நுழைந்ததுமே ஒரு மெசேஜ் வருமாங்க. அதில் பெண்களோட நீங்கள் பேசணுமா, பெண்களின் செல்ஃபோன் நம்பர்கள்லாம் இருக்குது, ஸோ இந்த பெண்கள்கிட்டலாம் நீங்கள் ஜாலியாக பேசிக்கலாம், அவங்களோட நம்பர் உங்களுக்கு வேணும்னா ஸோ அந்த பெண்களோட வயசு வாரியாக போட்டிருப்பாங்களாங்க. அந்த மாதிரி நம்ம ஏதாவது பதினெட்டு வயசு பொண்ணோட நீங்கள் பேசணுமா, இருபது வயசு பெண்ணோட நீங்கள் பேசணுமா, முப்பது வயசு பெண்ணோட நீங்கள் பேசணுமா, அப்போனா நீங்கள் இந்த நம்பருக்கு, அதாவது கூகுள் பே அல்லது பேடிஎம் மூலமாக நீங்கள் பணம் செலுத்தினா அந்த பொண்ணுங்களோட நம்பர் உங்களுக்கு மெசேஜாக அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லி மர்ம நபர்கள் கிட்ட இருந்து மெசேஜஸ் வரும். அதை நம்பி ஏமாந்துடாதீங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் ரூபாய் இரநூறு முதல் ஐநூறு வரை செல்போன் நம்பர்கள் விற்கப்படுவது தெரிய வந்திருக்கு. ஸோ வயதிற்கு ஏற்றால் போல பெண்களோட ஃபோட்டோக்களுடன் பெண்களின் செல்போன் நம்பரை விலை வைத்து விற்கப்படுவதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. முக்கியமாக பெண்கள் உங்களுடன் பேச ஆசைப்படுகிறார்கள் என்று சொல்லி வலையை விரிக்கிறார் அந்த மர்ம கும்பல். இதை சொல்லிட்டா போதாதான், ஆண்கள்லாம் விழுந்துட மாட்டாங்களா? ஸோ இந்த விளம்பரத்தை பார்த்ததுமே சில ஆண்கள் விழுந்துருவாங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். அதனால தான் இந்த மாதிரி கிரைமே நடக்குது. உடனே வீடியோ கால், ஆடியோ கால் மூலமாக பேச முற்படுறாங்க. அப்போ பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்களின் எண்களை விற்பதும், அவர்கள் பேசாவிட்டால் வேறு எண்கள் தருகிறோம், இல்லாவிட்டால் அந்த பெண்களை பேச வைப்பதாக அந்த புரோக்கர்லாம் பார்க்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஆன்லைனில் இந்த மாதிரி புரோக்கர் வேலை தான் பார்த்துட்ருக்காங்க. அப்படி பாலியல் தொழிலில் ஈடுபடும் பெண்களின் நம்பர் விற்பனை செய்யப்பட்ட பிறகு சில மணி நேரம் பேசிக்கிறாங்க. ஆனால் அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே ஸ்விட்ச் ஆஃப் ஆகிவிடுறதா அந்த நம்பர்ஸ்லாம். மீண்டும் சோஷியல் மீடியா மூலம் பெண்களின் எண்களை வாங்குவதற்கு ஆண்களை தேட துவங்குகிறதா இந்த குரூப். இந்த மர்ம கும்பல் இந்த மோசடியில் சுயதொழில் மேற்கொள்ளும் பல பெண்கள் பாதிக்கப்படுவதும் விசாரணையில் தெரிய வந்திருக்குங்க. உதாரணமாக ஒரு பொண்ணு டெய்லர் கடை அல்லது பியூட்டி பார்லர் இதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க தங்களோட கடைகளுக்கு விளம்பரம் செய்ய நேரிடும் போது அதில் தங்களோட கடையின் ஃபோன் நம்பரை குறிப்பிட வேண்டியது இருக்குது. இப்படி இந்த விளம்பரத்திற்காக எழுதப்படும் செல்ஃபோன் நம்பர்களையும் அந்த மர்ம நம்பர்கள் குரூப்ல இருந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ பாலியல் தொழில் செய்யக்கூடிய அந்த பெண்களோட நம்பரோட இதையும் சேர்த்து விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்களிடம் வாழ்க்கையாளர் போல அறிமுகமாகி நட்பாகி கொண்டு பிறகு அவர்களையும் தங்களோட ஆபாச வலையில விழ வைக்கிறாங்களாம் இந்த கும்பல். ஸோ விபச்சாரத்தில் தள்ளிவிடுகிறாங்க அப்படின்னு கூட இப்போ வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருதுங்க. இதில் பல அப்பாவி பெண்கள் சிக்கி கொண்டுள்ளதாகவும் தெரிகிறதுங்க. இவங்களை மீட்கும் நடவடிக்கையில தான் இப்போது நம்மளோட சைபர் கிரைம் போலீஸார் இறங்கியிருக்காங்க. அந்த வகையில் செல்போன் எண்களை விற்பனை செய்யும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலிகிராம் போன்றவற்றை ஆராய்ந்து வந்துட்டு இருக்காங்க போலீஸார். சம்மந்தப்பட்ட மர்ம கும்பலையும் தேடி வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்பாக சம்மந்தப்பட்ட சமூக வலைதள பக்கங்களும் சைபர் கிரைம் போலீஸாருக்கு வந்து கடிதம் எழுதி தகவல்களையும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் யாரும் இது போன்று பெண்களின் செல்போன் எண்களை வாங்கி ஏமாற வேண்டாம். சுய தொழில் மேற்கொள்ளும் பெண்கள் அதற்காகவே பயன்படுத்தப்படும் செல்போன் நம்பர்களில் இது போன்று மோசடியில் ஈடுபவர்கள் தொடர்பு கொண்டால் உடனடியாக எங்களுக்கு புகார் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸும் ஒன்று வெளியிட்டிருக்காங்கங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் நாம் இப்போ இருக்கோங்க. யாராவது இந்த மாதிரி உங்ககிட்ட பேச முற்பட்டாங்கன்னா உடனே கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவேன்னு சொன்னாலே அடுத்து அந்த நம்பருக்கு கால் பண்ணவே மாட்டாங்க. அதை விட்டுட்டு நம்மளுக்கு வியாபாரம் ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்பர்கிட்ட பேசுனீங்கன்னா நம்மளை தவறான பாதையில் வழி நடத்தி நம்மளையும் அந்த ஒரு குழியில் மாய வலையில் விழுக வச்சுருவாங்க. ஸோ பெண்களே உஷாராக இருங்க. ஆண்களே தயவுசெய்து எந்த பெண்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி நம்பர் இந்த மாதிரி வாங்காதீங்க. உங்களோட அவங்களோட மாய வலையில் சிக்கி பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த மாதிரி கும்பல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி கும்பல் போலீஸார்கிட்ட பிடிபட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.